அனாதை அணிக்கிற வேறு யாரும் துணை நாதியத்து கிடக்குற வேறு யாரு எனக்கு அனாதை அணிக்கின்ற வேறு யாரும் துணை இல்ல நாதியத்து கிடக்குற வேறு யாரு எனக்குல என் தகப்பனே என் தாய்க்கும் மேலாயும் நினைப்பே என் தகப்பனே என் இயேசுவே என் தாயிற்கும் மேலாயும் நினைப்பே ஆனாதை வேறு யாரும் துணை இல்ல நதியத்து கிடக்கிற வேறு யாரும் எனக்கு இல்ல இந்த உலகில தனித்தே வாழ்கின்றே கண் இமை கூட தூக்கத்தை விரும்பல இந்த உலகில தனித்தே வாழ்கின்றே கண் இமை கூட தூக்கத்தை விரும்பல பசியும் கூடத்தான் எனக்கும் எடுத்தல சரீரம் கூடத்தான் பலவீனமானதே பசியும் கூடத்தான் எனக்கும் எடுக்கல சரீரம் கூடதா பலவினமானது என் தகப்பனே என் ஏசுவே, என் தாய்க்கும் மேலாயுமை நினைப்பே